இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இப்போ இருக்கிற விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான வீட்டை பற்றி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இந்த வீடு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகிற சலுகைகளுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஜனாதிபதி ஒருத்தரோட வீட்டுக்கு அவர் பெறுகின்ற சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே செலவழிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இந்த வீடு வேணும்னா அதுக்கான கூலியை அவர் செலுத்திட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது குறித்து இலங்கை மதிப்பீட்டு திணைக்களம் அந்த வீட்டை மதிப்பீடு செய்ததாகவும் இது நாள் வரையான கூலி நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விஷயம் குறித்து பல்வேறு வாத விவாதங்கள் இடம்பெற்றிருந்துச்சு. நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ஷ இதை பற்றி பேசியிருந்தார். அவர் சொல்லியிருந்தார், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் காலத்தில் அமைச்சரவை தீர்மானத்திற்கு அமையத்தான் எனக்கு இந்த வீட்டை கொடுத்தாங்க. இந்த வீட்டை விட்டு நான் போகணும்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு எழுத்து மூலம் அறிவிங்க அப்படின்னு அவர் ஜனாதிபதி அனுரகுமாரக்கு சொல்லியிருந்ததோடு நான் மஹிந்த ராஜபக்ஷ சொன்னால் சொன்னபடி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விடயம் குறித்து இன்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது கேள்வி கேட்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் நளின் ஜயதிஸ்ஸ சொல்லியிருந்தார், எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிற ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் அடங்கிய சுற்று நிருபத்திற்கமைய இப்போ மஹிந்த ராஜபக்ஷ இருக்கிற வீடு அதற்கு பொருத்தமற்றது எனவும், ஆகவே எதிர்வரும் நாட்களில் இந்த வீட்டை அரசாங்கம் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆகவே எதிர்வரும் நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தான் இருக்கிற வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு தான் பரவலாக பேசப்படுது. அதோடு கூட முன்னாள் ஜனாதிபதிகளான ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியார் இருக்கிற வீடும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாநாயக்க அம்மையார் இருக்கிற வீட்டுக்கும் இதே நிலைமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் சொல்லப்படுது. ஆனால் இதை பற்றி கருத்து தெரிவிக்கிற அரசியல் பிரமுகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்ஷவுக்கு செய்யும் இந்த அநீதியானது அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.